Hi friends, welcome to S K Lokesh YouTube channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்துட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த வீட்டில் காட்டப்படுறது வந்துட்டு வத்த குழம்பு தான். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன ஊற வச்சுக்கணும், கத்திரி வத்தலும் மா வத்தலும் ஊற வச்சுருக்கேன். அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்தது. தண்ணியில், அதாவது பச்சை தண்ணியில் வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அடுத்து புளி கரைசலும் ஊற வச்சு வச்சுருக்கேன், புளியும். அப்புறம் வத்தல் குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை. அது முடிச்சுட்டு அடுத்து வந்து பீர்க்கங்காய் பொரியல் வைக்கலான் இருக்கிறேன். மிளகாத்தூள் வந்துட்டு கடையில் வாங்குறது தான் யூஸ் பண்ணுறதில்ல, வீட்டில் வைக்கிற பொடி தான். இதுவுமே அம்மா வீட்டில் கொண்டு வந்துருந்த மிளகாய் பொடி தான். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து என்னோடய ஸ்டைலில் எப்படி வத்த குழம்பு வைக்கிறேங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சு வடை சட்டி வச்சுருவோம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. வத்த குழம்புங்கிறதுனால எண்ணெய் நிறைய சேர்த்தா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் வத்த குழம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயம் வச்சுருக்கிறேன். இன்னும் போடலை, எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் போட்டுக்கலாம். சரிங்களா? நல்லெண்ணெய் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதாச்சு. அதனால வந்துட்டு வத்த குழம்புன்னு இல்லை, சாதாரணமாக எந்த குழம்பா இருந்தாலும் தாளிக்கும் போது கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிங்கனாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு பார்த்தீங்களா, எப்படி எண்ணெய் சவுண்டு வந்துச்சு. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு தான் வெந்தயம் போடணும். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு நூறு கிராம் அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கணும். அடுத்து பூண்டு சேர்த்துக்கிறேன், அது ஒரு நூறு கிராம். நல்லா வெங்காயம் வதங்கணும், பூண்டு நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே போய் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான புளி கரைசலை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா வேகட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா புளி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, கல் உப்பு தான் சேர்க்கறேன் நான், சால்ட் சேர்க்க மாட்டேன். அடுத்து குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். குழம்பு பொடி வந்து வீட்டில் அரைச்சது, அம்மா வீட்டிலையும் கொண்டு வந்தது. இதில் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் தேவையில்ல, மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு ஸ்பூன் சேர்த்தாச்சு. நல்லா கரைச்சிக்கலாம். போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா பொன்னிறமாகிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கத்திரி வத்தலையும் மாவத்தையும் சேர்த்துக்கலாம். ஒவ்வொருத்தரும் வந்து குழம்பு நல்லா தாளித்து கூட்டி விட்டு கொதிக்கும் போது சேர்ப்பாங்க. நான் வந்து அந்த எண்ணெயோட வதக்கி சேர்த்துக்கிறேன். இதோட சேர்த்து எண்ணெயோட சேர்த்து வதக்காம அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல் மிளகா பொடிலாம் போட்டு வச்சா பார்த்தீங்கன்னா அதை சேர்த்துக்கலாம்.
குழம்பு லைட்டாக கொதி வர மாதிரி இருக்குது. தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இந்த குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம போயிட்டு பாத்திரம் கொஞ்சம் இருக்குது, இந்த ஜாமான்லாம் தேய்ச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா குழம்பு திறந்து பார்க்கலாம். வாசனை நல்லா கம்ம கம்ம கம்மன்னு வருது. குழம்பு தான் கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சி. வாசனை கம்ம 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 கம்மன்னு வீசுது. சூப்பராக இருக்குது. இருங்க, நான் உங்களுக்கு வந்து பக்கத்தில் ஜூம் பண்ணி காட்டுறேன். குழம்பு கொதிக்கிற இடத்துல அப்படியே பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதையும் அப்படியே விளக்கி எடுத்து காய வச்சாச்சு. நமக்கு வீட்டுக்குள்ளேயே பாத்திரம் விளக்கிக்கலாம். ஆனால் தண்ணி வந்துட்டு பைப் கிடையாது, தண்ணி பிடிச்சி ஊற்றி தான் விளக்கணும். சும்மா டீ போட்டு குழம்பு வச்சதுக்கு இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருச்சு. வீட்டெலாம் கொட்டியாச்சு.
அண்ணா.
டேய் பழனி, ஒரு நிமிஷம் லைன்ல இரு, அப்பா பேசணும்.
ஏடா பழனி, ரெடியா இருக்கீல? அண்ணா பக்கா.
ரெண்டு பொம்பளைங்க எவ்வளவு தெனாவட்டு பாத்தியா, எவ்வளவு நக்கலா பேசிட்டு போதுங்க.
அந்த குட்டிமணி அவங்க கஸ்டடியில இருக்கான்ல, அந்த திமிர்ல பேசி போறாங்க. அவனை கோர்ட்டு வாசல்லயே சாய்க்கிறதுக்கு நம்ம ஆளை ரெடி பண்ணிருக்கோம்னா உங்களுக்கு தெரியாதுல்ல.